நீங்கள் கடன்களின் பாரத்தால் சோர்வடைந்து விட்டீர்களா? இரவுகளில் தனிமையில் அழுது இந்த நிதி நெருக்கடி எப்போது முடிவுக்கு வரும் என்று ஏங்குகிறீர்களா? உங்கள் வியாபாரத்தில் தொடர்ந்து தோல்வியையும் உங்கள் உடல் நிலையில் பலவீனத்தையும் உணர்கிறீர்களா? இன்று உங்கள் அழுகுரல் வானகத்தை எட்டியுள்ளது. உங்கள் கண்ணீரை துடையுங்கள், உங்கள் இதயத்தை தயார்படுத்துங்கள். ஏனென்றால் இந்த நொடியில் கடவுளின் சேனைத் தலைவரான புனித மிக்கேல் அதிதூதர் விடுதலை மற்றும் குணப்படுத்துதலின் அதிதூதர்களுடன் உங்களுக்காக இறங்கி வரப்போகிறார். சர்வ வல்லமையுள்ள கடவுளின் பெயரால் நான் இப்போது வானகத்தின் மூன்று மாபெரும் தளபதிகளை அழைக்கிறேன். போரின் அதிதூதரான புனித மிக்கேலே, வாருங்கள். கடவுளின் மருந்தான புனித ரபேலே, வாருங்கள். கடவுளின் தூதுவரான புனித கப்பிரியேலே, வாருங்கள். இன்று நாங்கள் எப்பாத்தா என்ற தெய்வீக கட்டளையை செயல்படுத்துகிறோம். இயேசு செவிடரின் காதுகளையும் ஊமையரின் நாவையும் திறக்கப் பயன்படுத்திய அதே சக்தி வாய்ந்த அரமேய வார்த்தை எப்பாத்தா என்றால் திறக்கப்படு. இன்று மூடப்பட்ட உங்கள் வங்கிக் கணக்குகள் திறக்கப்படட்டும். அடைக்கப்பட்ட உங்கள் கருப்பை திறக்கப்படட்டும். பூட்டப்பட்ட உங்கள் வெற்றிக்கான கதவுகள் திறக்கப்படட்டும். இந்த ஜெபம் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பூட்டப்பட்ட பகுதியையும் உடைக்கும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயரால் நான் இப்போது கடவுளின் முதன்மை தளபதியான புனித மிக்கேல் அதிதூதரை அழைக்கிறேன். ஓ வானகப் படைகளின் தலைவரே, உங்கள் அக்னி வாளை ஏந்திக் கொண்டு என் வீட்டிற்குள், என் வாழ்க்கைக்குள் வாருங்கள். என் வீட்டையும் என் குடும்பத்தையும் சுற்றி மறைந்திருக்கும் ஒவ்வொரு இருளின் சக்தியையும், ஒவ்வொரு வறுமையின் அசுத்த ஆவியையும், ஒவ்வொரு தோல்வியின் பிசாசையும் நான் இப்போது கண்டிக்கிறேன். உங்கள் தெய்வீக ஒளியால் என் வீட்டின் ஒவ்வொரு மூலையையும், ஒவ்வொரு அறையையும், ஒவ்வொரு பொருளையும் சோதித்துப் பாருங்கள். சுவர்களில், கூரையில், தரையில் ஒளிந்திருக்கும் தீய சக்திகளை உங்கள் வாளால் வெட்டித் துரத்துங்கள். பொறாமையால் அனுப்பப்பட்ட கண்திருஷ்டி, தீய வார்த்தைகள், தீய எண்ணங்கள் ஆகியவற்றின் கட்டுகளை இப்போது உடைத்தெறியுங்கள். என் நிதி நிலையை பார்த்து பொறாமை கொண்டவர்களின் தீய பார்வைகள் இப்போது குருடாக்கப்படட்டும். என் முன்னேற்றத்தை தடுக்க முனையும் ஒவ்வொரு எதிரியின் திட்டமும் இப்போது குழப்பமடையட்டும். மிக்கேல் அதிதூதரே, உங்கள் சக்தி வாய்ந்த கால்களால் வறுமையின் பாம்பின் தலையை நசுக்குங்கள். என் வருமானத்தை விழுங்கும், என் சேமிப்பை திருடும் ஒவ்வொரு திருடும் பிசாசையும் கட்டி பாதாளத்திற்கு அனுப்புங்கள். என் வீடு இப்போது கடவுளின் கோட்டையாக மாறுகிறது. இங்கு இருளுக்கு இடமில்லை, இங்கு தோல்விக்கு இடமில்லை, இங்கு வறுமைக்கு இடமில்லை. இது விடுதலை பெறும் நேரம், இது வெற்றி பெறும் நேரம். உங்கள் தெய்வீக பாதுகாப்பு கவசம் இப்போது என்னைச் சுற்றிலும் என் குடும்பத்தைச் சுற்றிலும் இருக்கிறது. எந்த தீய சக்தியும் எங்களை அணுக முடியாது.
புனித மிக்கேல் அதிதூதரின் அதிகாரத்துடன் நான் என் வம்சாவளியிலிருந்து வரும் ஒவ்வொரு பரம்பரை சாபத்தையும் உடைக்கிறேன். என் முன்னோர்கள் செய்த பாவங்கள், உடன்படிக்கைகள் அல்லது அறியாமையால் என் குடும்பத்தின் மீது சுமத்தப்பட்ட ஒவ்வொரு வறுமை மற்றும் தோல்வியின் சாபத்தையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் நான் இப்போது ரத்து செய்கிறேன். என் தாத்தா பாட்டிகள் அனுபவித்த நிதி போராட்டங்கள் என்னுடன் முடிவடைகின்றன. என் பெற்றோரின் கடன்கள் என் மீது வராது. என் குடும்பத்திலிருந்த தொடர்ச்சியான வியாபார தோல்விகள், வேலையின்மை மற்றும் நிதி இழப்புகள் என்ற சங்கிலியை மிக்கேலின் வாள் இப்போது வெட்டுகிறது. ஏழ்மையின் ஆவியே, என் இரத்த சம்பந்தமான உறவிலிருந்து வெளியேறு. கடன் வாங்கும் ஆவியே, என் குடும்பத்தை விட்டு வெளியேறு. போதாமையின் ஆவியே, என் மனதை விட்டு வெளியேறு. நான் ஒரு புதிய தலைமுறை. நான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்திற்குரியவன். நான் ராஜாவின் பிள்ளை. என் டிஎன்ஏவிலிருந்து வறுமையின் ஒவ்வொரு பதிவையும் நான் இப்போது அழிக்கிறேன். என் பிள்ளைகளும் என் பிள்ளைகளின் பிள்ளைகளும் செழிப்பின் பாதையில் நடப்பார்கள். அவர்கள் கடன் வாங்க மாட்டார்கள், கடன் கொடுப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் கையேந்த மாட்டார்கள், ஆனால் கொடுக்கும் கைகளாக இருப்பார்கள். இந்த விடுதலை முழுமையானது. இந்த விடுதலை நிரந்தரமானது. என் வம்சாவளியின் நிதி தலைவிதி இன்று என்றென்றைக்குமாக மாற்றப்படுகிறது. இயேசுவின் பெயரால் என் குடும்பம் இப்போது நிதி அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறது. சர்வ வல்லமையுள்ள கடவுளின் பெயரால் எனக்கு எதிராக செய்யப்பட்ட ஒவ்வொரு செய்வினை, பில்லி சூனியம், ஏவல் மற்றும் மந்திர தந்திரங்களையும் நான் இப்போது அழிக்கிறேன். என் பெயரையோ, என் புகைப்படத்தையோ அல்லது எனக்குச் சொந்தமான எந்த பொருளையோ பயன்படுத்தி எனக்கு எதிராக வைக்கப்பட்ட ஒவ்வொரு தீய பலிபீடமும் இப்போது மிக்கேல் அதிதூதரின் வாளால் இடித்துத் தள்ளப்படட்டும். என் முன்னேற்றத்தை தடுக்கவும், என் ஆரோக்கியத்தை கெடுக்கவும், என் நிதியை பாழாக்கவும் அனுப்பப்பட்ட ஒவ்வொரு மந்திரவாதியின் கட்டுகளும் சூனியக்காரியின் வார்த்தைகளும் இப்போது சக்தியற்றதாகின்றன. நரகத்தின் அக்கினியே, அந்த மந்திரங்களை எரித்துச் சாம்பலாக்கு. இயேசுவின் இரத்தமே, அந்த தீய சக்திகளை மௌனமாக்கு. என் எதிரிகள் எனக்காக பறித்த குழியில் அவர்களே விழட்டும். அவர்கள் எனக்கெதிராக பயன்படுத்திய ஆயுதங்கள் அவர்களுக்கே எதிராக திரும்பட்டும். பொறாமையாலும் வெறுப்பாலும் என் மீது ஏவப்பட்ட ஒவ்வொரு தீய சக்தியையும் நான் இப்போது அனுப்பியவர்களுக்கே திருப்பி அனுப்புகிறேன். புனித மிக்கேல் அதிதூதரே, உங்கள் போர் வீரர்களை அனுப்பி என் வாழ்க்கையைச் சுற்றி ஒரு நெருப்பு மதிலை எழுப்புங்கள். எந்த மந்திரமும் எந்த சாபமும் இந்த மதிலை தாண்ட முடியாது. என் வீடு, என் வேலை செய்யும் இடம், என் வாகனம், என் குழந்தைகள் செல்லும் பள்ளி என அனைத்தும் இப்போது உங்கள் தெய்வீக பாதுகாப்பின் கீழ் உள்ளன. நான் பயப்பட மாட்டேன், ஏனென்றால் என்னுடன் இருப்பவர் உலகில் இருப்பவனை விடப் பெரியவர். என் விடுதலை இப்போது பிரகடனப்படுத்தப்படுகிறது. என் வெற்றி இப்போது உறுதி செய்யப்படுகிறது.
புனித மிக்கேல் அதிதூதரே, உங்கள் தெய்வீக வாளைப் பயன்படுத்தி என் நிதி வாழ்க்கையைச் சுற்றியுள்ள ஒவ்வொரு கண்ணுக்குத் தெரியாத தடையையும் ஒவ்வொரு ஆன்மீகத் தடையையும் வெட்டி எறியுங்கள். என் பணம் வருவதைத் தடுக்கும் ஒவ்வொரு இரும்புக் கதவையும் ஒவ்வொரு பித்தளைச் சுவரையும் இப்போது உடைத்தெறியுங்கள். தாமதத்தின் ஆவி, தள்ளிப்போடும் ஆவி, ஏமாற்றத்தின் ஆவி ஆகியவற்றை என் வாழ்க்கையிலிருந்து விரட்டியடியுங்கள். என் பதவி உயர்வு, என் சம்பள உயர்வு, என் வியாபார ஒப்பந்தங்கள் ஆகியவற்றை தடுத்து வைத்திருக்கும் ஒவ்வொரு அதிகாரியையும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் இப்போது மாற்றுங்கள். நான் தொடங்கும் ஒவ்வொரு செயலிலும், நான் செய்யும் ஒவ்வொரு முதலீட்டிலும் உங்கள் தெய்வீக பிரசன்னம் என்னுடன் வரட்டும். தோல்வியின் வாசனை என் மீதிருந்து அகற்றப்பட்டு வெற்றியின் நறுமணம் என் மீது பூசப்படட்டும். என் வங்கிக் கணக்குகளை பூட்டி வைத்திருக்கும் ஒவ்வொரு பேயும் இப்போது விரட்டப்படட்டும். என் பணப்பையை காலியாக்கும் ஒவ்வொரு ஓட்டையும் இப்போது அடைக்கப்படட்டும். என் பணம் திருடப்படும் வீலல்லல்லிகள், வீண் செலவுகள், எதிர்பாராத பழுதுகள் போன்றவற்றை நான் இப்போது கண்டிக்கிறேன். என் வருமானத்தின் மீதுள்ள ஒவ்வொரு தீய கண்ணும் இப்போது குருடாக்கப்படட்டும். இனி என் கைகளில் பணம் தங்கும். இனி என் வங்கிக் கணக்கில் பணம் பெருகும். மிக்கேலின் வாள் எனக்காக போரிடுகிறது. அது என் நிதிப்பாதையை சுத்தப்படுத்துகிறது. இனி தடைகள் இல்லை, தாமதங்கள் இல்லை. முன்னேற்றம் மட்டுமே, வளர்ச்சி மட்டுமே, வெற்றி மட்டுமே. இப்போது என் வீட்டின் ஒவ்வொரு பகுதியையும் கடவுளின் பரிசுத்த பிரசன்னத்திற்காக நான் அர்ப்பணிக்கிறேன். புனிதமிக்கேல் அதிதூதரே, உங்கள் சேனைகளுடன் என் வீட்டின் வாசலில் நில்லுங்கள். இந்த வாசலுக்குள் வறுமை, நோய், சண்டை, பிரிவு போன்ற எந்த தீய சக்தியும் நுழைய முடியாது என்று நான் பிரகடனம் செய்கிறேன். என் சமையலறை செழிப்பின் இடமாக மாறட்டும். அங்கு உணவு ஒருபோதும் குறையாது. என் படுக்கையறை அமைதியின் இடமாக மாறட்டும். அங்கு தெய்வீக ஓய்வும் தீர்க்க தரிசனக் கனவுகளும் உண்டாகும். என் வரவேற்பறை மகிழ்ச்சியின் இடமாக மாறட்டும். அங்கு தேவதூதர்கள் வந்து தங்குவார்கள். என் குழந்தைகளின் அறைகள் தெய்வீக பாதுகாப்பின் கீழ் இருக்கட்டும். அங்கு அவர்கள் ஞானத்திலும் கிருபையிலும் வளருவார்கள். இந்த வீட்டின் சுவர்கள் இரட்சிப்பின் சுவர்களாகவும் அதன் கதவுகள் புகழ்ச்சியின் வாசல்களாகவும் மாறுகின்றன. நான் இந்த வீட்டின் தரையை இயேசுவின் இரத்தத்தால் கழுவுகிறேன். இந்த வீட்டில் நடந்த ஒவ்வொரு தீய செயலும், பேசப்பட்ட ஒவ்வொரு தீய வார்த்தையும் இப்போது மன்னிக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இந்த வீடு இனி சாபத்தின் வீடு அல்ல, இது ஆசீர்வாதத்தின் வீடு. இது யெகோவா ஈரேயின் வீடு. அங்கு தேவைகள் சந்திக்கப்படும். இது யெகோவா ஷாலோமின் வீடு, அங்கு சமாதானம் தங்கும். இது யெகோவா ராஃபாவின் வீடு, அங்கு சுகம் உண்டாகும். எந்த கொள்ளையனும் எந்த திருடனும் எந்த நோயும் இந்த வீட்டிற்குள் நுழைய முடியாது. இது கடவுளின் ஆலயம், பரிசுத்த ஆவியானவர் வசிக்குமிடம்.
கடவுளின் தூதுவரான புனித கபிரியேல் அதிதூதரே, இப்போது உங்கள் பொன்னிற எக்காளத்துடன் வாருங்கள். அன்னை மரியாளுக்கு நற்செய்தியை கொண்டு வந்தது போல இப்போது என் நிதி வாழ்விற்கான நற்செய்தியை கொண்டு வாருங்கள். எப்பாத்தா, என் வங்கிக் கணக்குகளின் கதவுகளே திறக்கப்படுங்கள். எப்பாத்தா, எதிர்பாராத வருமானத்தின் வாசல்களே திறக்கப்படுங்கள். எப்பாத்தா, புதிய வேலை வாய்ப்புகளின் கதவுகளே திறக்கப்படுங்கள். என் நிதி வாழ்வில் ஒரு அவசர அற்புதம் தேவை. நான் இப்போது பிரகடனம் செய்கிறேன். எனக்கு வர வேண்டிய பணம், தாமதிக்கப்பட்ட கொடுப்பனவுகள், நிலுவையில் உள்ள ஒப்பந்தங்கள் அனைத்தும் இப்போது விடுவிக்கப்படுகின்றன. எனக்கு கடன் கொடுத்தவர்கள் இரக்கம் காட்டட்டும். நான் கடன் கொடுத்தவர்கள் நேர்மையாக திருப்பித் தரட்டும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு ஆகிய 4 திசைகளிலிருந்தும் பணம், செல்வம் மற்றும் வாய்ப்புகள் என்னை நோக்கி வரட்டும். தேவதூதர்களே, எனக்காக பணம் கொண்டு வாருங்கள். என் தேவைகளை சந்திக்கவும் மற்றவர்களுக்கு உதவவும் தேவையான நிதி ஆதாரங்களை இப்போது கொண்டு வாருங்கள். நான் வறுமையை நிராகரிக்கிறேன். நான் செழிப்பை தேர்ந்தெடுக்கிறேன். நான் பற்றாக்குறையை நிராகரிக்கிறேன். நான் நிறைவை தேர்ந்தெடுக்கிறேன். கபிரியேல் அதிதூதர் இப்போது ஒரு நல்ல செய்தியுடன் வருகிறார். ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு மின்னஞ்சல், ஒரு கடிதம் என் நிதி நிலையை என்றென்றைக்குமாக மாற்றப்போகிறது. நான் அதை விசுவாசத்தால் பெற்றுக்கொள்கிறேன். என் காதுகள் நல்ல செய்திகளைக் கேட்கத் தயாராக இருக்கின்றன. பிதாவாகிய கடவுளின் பெயரால் நான் இப்போது என் வாழ்வில் நிதிப் பெருக்கத்தை ஆணையிடுகிறேன். ஐசக் 100 மடங்கு அறுவடை செய்தது போல என் முதலீடுகளும் என் உழைப்பும் 100 மடங்கு பலனளிக்கட்டும். எலியாவின் காலத்தில் விதவையின் பானையில் மாவும் கலயத்தில் எண்ணெயும் குறையாமல் இருந்தது போல என் வங்கிக் கணக்கும் என் பணப்பையும் ஒருபோதும் காலியாகாது. இயேசு 5000 பேரை 5 அப்பங்கள் மற்றும் 2 மீன்களைக் கொண்டு போஷித்தது போல என் கையிலுள்ள சிறியதும் பெருகி எனக்கும் என் குடும்பத்தின் மற்றவர்களுக்கும் போதுமானதாக இருக்கட்டும். லாசருவை கல்லறையிலிருந்து வெளியே வரச் சொன்ன அதே அதிகாரத்துடன் என் மரித்துப் போன வியாபாரமும் என் செயலற்ற முதலீடுகளும் இப்போது உயிர் பெற்று எழட்டும். எப்பாத்தா, மரித்த நிதி நிலையே உயிரோடு வா. நான் இப்போது என் வருமானத்தின் மீதுள்ள ஒவ்வொரு வரம்பையும் உடைக்கிறேன். என் சம்பளம் மட்டுமே என் ஆதாரம் அல்ல. சர்வ வல்லமையுள்ள கடவுளே என் ஆதாரம். அவர் எதிர்பாராத வழிகளில், அற்புத வழிகளில் என் தேவைகளை சந்திப்பார். எனக்கு லாட்டரியில் வெற்றி கிடைக்கலாம், ஒரு புதையல் கிடைக்கலாம், ஒரு எதிர்பாராத பரம்பரை சொத்து கிடைக்கலாம், அல்லது ஒரு புதிய வருமான ஆதாரம் திறக்கப்படலாம். கடவுளின் வழிகள் கணக்கிட முடியாதவை. நான் இப்போது ஒரு நிதி அற்புதத்தின் விளிம்பில் நிற்கிறேன். என் கண்கள் அதைக் காணும், என் கைகள் அதைப் பெறும்.
வியாபாரிகள், தொழில் முனைவோர் மற்றும் வேலை தேடுபவர்களுக்காக நான் இப்போது ஜெபிக்கிறேன். புனித கபிரியேல் அதிதூதரே, உங்கள் ஞானத்தால் எங்களை நிரப்பும். சரியான வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும் லாபகரமான ஒப்பந்தங்களைப் பெறவும் எங்களுக்கு உதவுங்கள். எங்கள் போட்டியாளர்கள் மத்தியில் எங்களுக்கு தயவு கிடைக்கட்டும். எங்கள் தயாரிப்புகளும் சேவைகளும் சந்தையில் தனித்து நிற்கட்டும். எப்பாத்தா, புதிய வாடிக்கையாளர்களின் கதவுகளே திறக்கப்படுங்கள். எப்பாத்தா, அரசாங்க ஒப்பந்தங்களின் கதவுகளே திறக்கப்படுங்கள். எப்பாத்தா, சர்வதேச சந்தைகளின் கதவுகளே திறக்கப்படுங்கள். வேலை தேடுபவர்களுக்கு அவர்களின் திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ற சரியான வேலை கிடைக்கட்டும். நேர்காணல்களில் அவர்களுக்கு தயவு கிடைக்கட்டும். மனிதவள மேலாளர்களின் கண்களுக்கு அவர்கள் பிரியமானவர்களாகத் தெரியட்டும். அவர்கள் கேட்கும் சம்பளம் அவர்களுக்கு கிடைக்கட்டும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் கிடைக்கட்டும். அவர்களின் கடின உழைப்பு அங்கீகரிக்கப்படட்டும். அவர்களின் முதலாளிகளின் இதயத்தில் அவர்களுக்கு ஆதரவான எண்ணங்கள் உண்டாகட்டும். சோம்பலின் ஆவியை நான் கண்டிக்கிறேன். தள்ளிப்போடும் ஆவியை நான் கண்டிக்கிறேன். படைப்பாற்றல், புத்தாக்கம் மற்றும் கடின உழைப்பின் ஆவி எங்கள் மீது வரட்டும். எங்கள் கைகளின் உழைப்பை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நாங்கள் விதைப்பதை நாங்கள் அறுவடை செய்வோம். எங்கள் முயற்சிகள் வீண் போகாது. இயேசு கிறிஸ்துவின் சக்தி வாய்ந்த பெயரால் நான் ஒவ்வொரு கடன் மற்றும் பற்றுச்சீட்டின் மீது அதிகாரத்தை எடுத்துக்கொள்கிறேன். கடனின் ஆவியே, என் வாழ்க்கையை விட்டு வெளியேறு. நான் கடனின் தலைக்கு மேல் இருப்பேன், அதன் வாலுக்கு கீழல்ல. நான் இப்போது ஒவ்வொரு கிரெடிட் கார்டு கடன், தனிநபர் கடன், வீட்டுக் கடன், வாகனக் கடன் ஆகியவற்றின் மீது இயேசுவின் இரத்தத்தை பூசுகிறேன். இந்த கடன்கள் அதிசயமாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்று நான் ஆணையிடுகிறேன். வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் என் கடன்களை தள்ளுபடி செய்யவோ அல்லது சாதகமான விதிமுறைகளை வழங்கவோ அவர்களின் இதயங்களை திறக்கட்டும். கடனை அடைப்பதற்கான எதிர்பாராத நிதி ஆதாரம் இப்போது எனக்கு வரட்டும். நான் இரவில் நிம்மதியாக உறங்க வேண்டும். கடன் வசூலிப்பவர்களின் அழைப்புகளிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும். என் பெயர் கடன் பட்டியலிலிருந்து அகற்றப்படட்டும். எப்பாத்தா, கடன் ரத்து செய்யப்படுவதற்கான கதவுகளே திறக்கப்படுங்கள். எப்பாத்தா, நிதி சுதந்திரத்திற்கான வாசல்களே திறக்கப்படுங்கள். நான் இனி கடன் வாங்குபவன் அல்ல. நான் ஒரு கடன் கொடுப்பவன். நான் ஒரு நிதி ஆலோசகன். நான் கடவுளின் செழிப்பை நிர்வகிக்கும் ஒரு நல்ல பொறுப்பாளன். என் கடந்த கால நிதித் தவறுகளிலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். நான் இப்பொழுது ஞானத்துடனும் பொறுப்புடனும் என் நிதியை கையாளுவேன். கடனின் அடிமைத்தனத்திலிருந்து நான் இப்போது விடுவிக்கப்படுகிறேன். என் விடுதலை முழுமையானது.
திருடப்பட்ட ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும், ஒவ்வொரு வாய்ப்பையும், ஒவ்வொரு ரூபாயையும் இப்போது 7 மடங்காக திரும்பப் பெற வேண்டும் என்று நான் ஆணையிடுகிறேன். ஆன்மீகத் திருடன், அதாவது பிசாசு, என் மகிழ்ச்சியை, என் சமாதானத்தை, என் ஆரோக்கியத்தை, என் செல்வத்தை திருடியிருந்தால் அவன் இப்போது அதையெல்லாம் 7 மடங்காக திருப்பித் தர வேண்டும். புனித மிக்கேல் அதிதூதரே, உங்கள் வீரர்களை அனுப்பி திருடப்பட்ட என் சொத்துக்களை மீட்டு வாருங்கள். என்னிடமிருந்து பணத்தை ஏமாற்றிப் பறித்தவர்கள், என் உழைப்பைச் சுரண்டியவர்கள், என் யோசனைகளை திருடியவர்கள், அவர்கள் இப்போது மனந்திரும்பி எனக்குச் சேர வேண்டியதை திருப்பித் தரட்டும். அவர்களின் மனசாட்சி அவர்களை உறுத்தட்டும். அவர்கள் நிம்மதியாக உறங்க முடியாது. அவர்கள் எனக்குச் சேர வேண்டியதை திருப்பித் தரும் வரை அவர்கள் அமைதியை காண மாட்டார்கள். எப்பாத்தா, திருடப்பட்ட செல்வத்தின் கதவுகளே திறக்கப்படுங்கள். எப்பாத்தா, இழந்த வாய்ப்புகளின் கதவுகளே மீண்டும் திறக்கப்படுங்கள். எனக்கு எதிராகச் செய்யப்பட்ட ஒவ்வொரு அநீதியும் இப்போது நீதியாக மாற்றப்படட்டும். நீதிமன்ற வழக்குகளில் எனக்கு சாதகமான தீர்ப்பு வரட்டும். சொத்து பிரச்சினைகள் எனக்கு சாதகமாக தீர்க்கப்படட்டும். கடவுள் என் சார்பாக இருக்கிறார். அவர் என் வழக்கறிஞர், என் நீதிபதி. அவர் எனக்கு நீதியை வழங்குவார். திருடப்பட்ட ஒவ்வொரு ஆசீர்வாதமும் இப்போது மீட்டெடுக்கப்பட்டு பன்மடங்கு பெருகி என்னிடம் திரும்புகிறது. புனித கபிரியேல் அதிதூதரே, நல்ல செய்திகளின் அதிபதியே, இப்போது என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நல்ல செய்திகளை கொண்டு வாருங்கள். என் நிதிநிலை குறித்து ஒரு நல்ல செய்தி வரட்டும். என் உடல் நலம் குறித்து ஒரு நல்ல செய்தி வரட்டும். என் குடும்பத்தின் எதிர்காலம் குறித்து ஒரு நல்ல செய்தி வரட்டும். நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகள், சட்ட பிரச்சினைகள் அல்லது அரசாங்க கோப்புகள் ஆகியவற்றிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரட்டும். என் குழந்தைகளின் கல்வி, திருமணம் மற்றும் வேலைவாய்ப்பு குறித்து ஒரு நல்ல செய்தி வரட்டும். என் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படட்டும். என் கோரிக்கைகள் அங்கீகரிக்கப்படட்டும். என் ஜெபங்களுக்கு பதில்கள் வரட்டும். நான் இனி கெட்ட செய்திகளை கேட்க மாட்டேன். மரணத்தின் செய்தி, நோயின் செய்தி, இழப்பின் செய்தி, தோல்வியின் செய்தி ஆகியவற்றை நான் கண்டிக்கிறேன். என் காதுகள் ஆசீர்வாதத்தின் செய்திகளை கேட்கட்டும். என் கண்கள் அற்புதங்களின் செய்திகளை காணட்டும். என் இதயம் மகிழ்ச்சியின் செய்திகளால் நிரம்பட்டும். கபிரியேல் அதிதூதரின் எக்காலச் சத்தம் இப்போது என் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. இது நல்ல செய்திகளின் காலம். இது கொண்டாட்டத்தின் காலம். இது சாட்சியின் காலம். என் வாழ்க்கையில் கடவுள் செய்யப்போகும் பெரிய காரியங்களுக்காக நான் அவரை முன்கூட்டியே துதிக்கிறேன்.
நான் இப்போது என் நிதி ஆசீர்வாதத்தை விசுவாசத்தால் முத்திரையிடுகிறேன். இந்த ஜெபத்தின் மூலம் விடுவிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொரு அற்புதத்தையும் நான் இப்போது பெற்றுக்கொள்கிறேன். பிசாசே, நீ இந்த ஆசீர்வாதங்களை தொட முடியாது. பொறாமை கொண்ட மனிதர்களே, நீங்கள் இந்த ஆசீர்வாதங்களை கெடுக்க முடியாது. நான் என் செழிப்பை இயேசுவின் இரத்தத்தால் மூடுகிறேன். நான் என் வங்கிக் கணக்குகளை, என் முதலீடுகளை, என் சொத்துக்களை, என் வருமான ஆதாரங்களை இயேசுவின் இரத்தத்தால் மூடுகிறேன். அவை பாதுகாக்கப்பட்டுள்ளன. அவை பெருகும். நான் ஒருபோதும் மீண்டும் வறுமைக்கு திரும்ப மாட்டேன். நான் ஒருபோதும் மீண்டும் கடனில் சிக்க மாட்டேன். நான் ஒருபோதும் மீண்டும் பற்றாக்குறையில் வாழ மாட்டேன். நான் செழிப்பின் தேசத்திற்குள் நுழைந்து விட்டேன். இது பாலும் தேனும் ஓடும் தேசம். இங்கு என் தேவைகள் அனைத்தும் நிறைவாகச் சந்திக்கப்படும். நான் கொடுப்பவனாக இருப்பேன், பெறுபவனாக அல்ல. நான் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக இருப்பேன். கடவுள் எனக்கு கொடுப்பதை நான் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வேன். என் செழிப்பு என் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, கடவுளின் ராஜ்யத்திற்கும் ஏழைகளுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நிதி வெற்றி நிரந்தரமானது. இந்த நிதி விடுதலை முழுமையானது. ஆமென். கடவுளின் மருந்தான புனித ரபேல் அதிதூதரே, உங்கள் குணப்படுத்தும் தைலத்துடன் இப்போது வாருங்கள். என் உடலிலும் என் ஆன்மாவிலும் உள்ள ஒவ்வொரு நோயையும், ஒவ்வொரு வலியையும், ஒவ்வொரு பலவீனத்தையும் இப்போது குணமாக்குங்கள். உங்கள் தெய்வீக பச்சை ஒளியை என் உடல் முழுவதும் பாயவிடுங்கள். என் தலையிலிருந்து என் கால் வரை ஒவ்வொரு அணுவிலும், ஒவ்வொரு செல்லிலும், ஒவ்வொரு திசுவிலும் தெய்வீக குணம் உண்டாகட்டும். எப்பாத்தா, நோயின் கதவுகளே மூடப்படுங்கள். எப்பாத்தா, ஆரோக்கியத்தின் கதவுகளே திறக்கப்படுங்கள். நான் என் உடலில் உள்ள ஒவ்வொரு நோயின் பெயரையும் இயேசுவின் பெயரால் கண்டிக்கிறேன். புற்றுநோயே, என் உடலை விட்டு வெளியேறு. சர்க்கரை நோயே, சமநிலைப்படு. உயர் இரத்த அழுத்தமே, இயல்பு நிலைக்கு திரும்பு. இதய நோயே, குணமாகு. சிறுநீரகக் கோளாறே, சீராகு. மூட்டு வலியே, நீங்கு. ஒவ்வாமைகளே, மறையுங்கள். ஒவ்வொரு கட்டியும் கரையட்டும். ஒவ்வொரு தொற்றும் அழியட்டும். என் நோய் எதிர்ப்பு மண்டலம் பலப்படட்டும். என் உடல் கடவுளின் ஆலயம். அது ஆரோக்கியமாகவும் முழுமையாகவும் இருக்க வேண்டும். புனித ரபேல் அதிதூதரின் குணப்படுத்தும் சக்தியால் நான் இப்போது என் முக்கிய உறுப்புகளை குணப்படுத்துகிறேன். என் மூளை முழுமையாகச் செயல்படட்டும். நினைவாற்றல், கவனம் மற்றும் தெளிவான சிந்தனை மீட்டெடுக்கப்படட்டும். என் கண்கள் தெளிவாகப் பார்க்கட்டும். தோபித்தின் கண்களை குணமாக்கியது போல என் பார்வையை குணமாக்குங்கள். என் காதுகள் தெளிவாகக் கேட்கட்டும். என் இதயம் சீராகத் துடிக்கட்டும். ஒவ்வொரு அடைப்பும் நீக்கப்படட்டும். என் நுரையீரல் சுத்தமான காற்றை சுவாசிக்கட்டும். ஆஸ்துமா, மூச்சுத் திணறல் போன்ற பிரச்சினைகள் நீங்கட்டும். என் வயிறு, குடல் மற்றும் செரிமான அமைப்பு முழுமையாக குணமாகட்டும்.
என் கல்லீரல், பித்தப்பை மற்றும் கணையம் சரியாக செயல்படட்டும். என் சிறுநீரகங்கள் இரத்தத்தை சுத்திகரிக்கட்டும். என் இனப்பெருக்க உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கட்டும். மலட்டுத்தன்மையின் சாபம் உடைக்கப்படட்டும். என் உடலின் ஒவ்வொரு உறுப்பும் கடவுள் அதை உருவாக்கியபடியே பரிபூரணமாக செயல்பட வேண்டும் என்று நான் ஆணையிடுகிறேன். எந்த உறுப்பும் செயலிழக்காது. எந்த உறுப்பும் மாற்றப்பட வேண்டியதில்லை. தெய்வீக குணம் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் இப்போது என் நரம்பு மண்டலம், எலும்புகள் மற்றும் இரத்தத்தை குணப்படுத்துகிறேன். புனித ரபேல் அதிதூதரே, என் நரம்பு மண்டலத்தை சமாதானப்படுத்துங்கள். பதட்டம், மன அழுத்தம், பயம் மற்றும் பீதி ஆகியவற்றின் ஆவிகளை நான் இப்போது கண்டிக்கிறேன். அவை என் மனதை விட்டு, என் உடலை விட்டு வெளியேறட்டும். நான் இரவில் ஆழ்ந்து உறங்க வேண்டும். புரே கனவுகள், தூக்கமின்மை ஆகியவை நீங்கட்டும். என் முதுகெலும்பு மற்றும் ஒவ்வொரு எலும்பும் மூட்டும் பலப்படட்டும். ஆர்த்ரிடிஸ், முதுகுவலி, கழுத்து வலி ஆகியவை குணமாகட்டும். என் இரத்தம் சுத்திகரிக்கப்படட்டும். இயேசுவின் இரத்தம் என் இரத்த ஓட்டத்தில் கலந்து ஒவ்வொரு நச்சையும், ஒவ்வொரு வைரஸையும், ஒவ்வொரு பாக்டீரியாவையும் அழிக்கட்டும். இரத்த சோகை குணமாகட்டும். கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவு சமநிலைப்படட்டும். என் தோல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கட்டும். சொரியாசிஸ், அரிக்கும் தோலழற்சி மற்றும் பிற தோல் நோய்கள் மறையட்டும். நான் உள்ளேயும் வெளியேயும் முழுமையாக குணமடைகிறேன். என் இளமை கழுகைப் போல புதுப்பிக்கப்படுகிறது. என் எசியத்தியாய் மீண்டும் வருகிறது. பரம்பரை நோய்களின் ஒவ்வொரு சாபத்தையும் நான் இப்போது இயேசுவின் பெயரால் உடைக்கிறேன். என் குடும்பத்தில் பரம்பரையாக வரும் சர்க்கரை நோய், இதய நோய், புற்றுநோய், மனநோய் போன்ற ஒவ்வொரு நோயின் சங்கிலியையும் புனித ரபேலின் உதவியுடன் நான் இப்போது வெட்டுகிறேன். இந்த நோய்கள் என் முன்னோர்களுடன் முடிந்துவிட்டது. அது என்னைத் தொடராது. அது என் பிள்ளைகளைத் தொடராது. நான் என் டிஎன்ஏவில் உள்ள ஒவ்வொரு நோய் ஏற்படுத்தும் மரபணுவையும் இயேசுவின் இரத்தத்தால் அழிகிறேன். நான் மரணத்தின் ஆவியை, அகால மரணத்தின் ஆவியை கண்டிக்கிறேன். நான் கடவுள் எனக்கு கொடுத்த முழு ஆயுளையும் வாழ்வேன். என் நாட்கள் ஆரோக்கியத்தாலும் பலத்தாலும் நிறைந்திருக்கும். நான் நோயால் முடங்கிப் போக மாட்டேன். நான் என் கடைசி நாள் வரை சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் இருப்பேன். எப்பாத்தா! பரம்பரை நோய்களின் கதவுகளே என்றென்றைக்குமாக மூடப்படுங்கள். நான் இப்போது என் குடும்பத்திற்காக ஒரு புதிய ஆரோக்கியமான பாரம்பரியத்தை உருவாக்குகிறேன். நாங்கள் ஆரோக்கியத்தின் சந்ததி. நாங்கள் நீண்ட ஆயுளின் சந்ததி. புனித ரபேல் அதிதூதரே, என் உணர்ச்சி மற்றும் மன காயங்களை குணமாக்குங்கள்.
என் இதயத்தில் உள்ள உடைந்த துண்டுகளை ஒன்று சேருங்கள். கடந்த காலத் துரோகங்கள், நிராகரிப்புகள் மற்றும் ஏமாற்றங்களால் ஏற்பட்ட வலிகளை இப்போது நீக்குங்கள். மன்னிக்க முடியாத சுமையை என் தோள்களிலிருந்து இறக்கி வையுங்கள். எனக்கு தீங்கு செய்த அனைவரையும் நான் இப்போது மன்னிக்கிறேன். என் மீது நானே வைத்திருக்கும் குற்ற உணர்விலிருந்தும் சுய வெறுப்பிலிருந்தும் என்னை விடுவியுங்கள். நான் கடவுளின் பார்வையில் மதிப்புமிக்கவன், அன்புக்குரியவன் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தாழ்வு மனப்பான்மையின் ஆவியை நான் கண்டிக்கிறேன். நான் தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். துக்கம், மனச்சோர்வு மற்றும் விரக்தியின் மேகம் என்னை விட்டு விலகட்டும். மகிழ்ச்சியின் எண்ணெய் என் தலையில் ஊற்றப்படட்டும். புகழ்ச்சியின் ஆடை எனக்கு அணிவிக்கப்படட்டும். என் அழுகை ஆனந்தக் களிப்பாக மாறட்டும். என் இதயம் இப்போது குணமடைந்து முழுமையாகி கடவுளின் அன்பால் நிரம்பியுள்ளது. நான் சமாதானமாக இருக்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் சுதந்திரமாக இருக்கிறேன். இப்போது நான் என் குணப்படுத்துதலை தெய்வீக பாதுகாப்பால் முத்திரையிடுகிறேன். இயேசுவின் இரத்தத்தால் என் முழு உடலையும் ஆன்மாவையும் ஆவியையும் நான் மூடுகிறேன். எந்த நோயும் எந்த வைரசும் எந்த தொற்றும் இந்த இரத்தத்தின் கோட்டை தாண்ட முடியாது. நான் நோயின் அம்புகளிலிருந்து பாதுகாக்கப்படுகிறேன். நான் விபத்துக்களிலிருந்து பாதுகாக்கப்படுகிறேன். நான் திடீர் நோய்களிலிருந்து பாதுகாக்கப்படுகிறேன். புனித ரபேல் அதிதூதர் என் பாதுகாவலர். அவர் என்னை எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பார். நான் ஆரோக்கியமான உணவை உண்பேன். என் உடலை நன்கு கவனித்துக் கொள்வேன். நான் என் குணப்படுத்துதலை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஒவ்வொரு நாளும் என் ஆரோக்கியத்திற்காக நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துவேன். என் உடல் பரிசுத்த ஆவியின் ஆலயம். நான் அதை சுத்தமாகவும் பரிசுத்தமாகவும் வைத்திருப்பேன். இந்த குணப்படுத்துதல் தற்காலிகமானது அல்ல, இது நிரந்தரமானது. நான் குணமடைந்து விட்டேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் முழுமையாக இருக்கிறேன். கடவுளின் குணமாகும் சக்தி என் வாழ்வில் செயல்படுகிறது. முடிந்தது. வானகத்தில் இது பிரகடனப்படுத்தப்பட்டுவிட்டது. பூமியில் இது நிலைநிறுத்தப்பட்டுவிட்டது. எப்பாத்தா என்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையின் மீது உச்சரிக்கப்பட்டுவிட்டது. வறுமையின் கோட்டைகள் இடிந்து விழுந்துவிட்டன. தோல்வியின் சங்கிலிகள் உடைக்கப்பட்டுவிட்டன. நோயின் கதவுகள் மூடப்பட்டுவிட்டன. புனித மிக்கேல் அதிதூதர் உங்கள் வீட்டிலிருந்து இருளின் சக்திகளை துரத்திவிட்டார். புனித கபிரியேல் அதிதூதர் உங்கள் நிதி அற்புதத்தின் நற்செய்தியை விடுவித்துவிட்டார். புனித ரபேல் அதிதூதர் உங்கள் உடலிலும் ஆன்மாவிலும் குணப்படுத்துதலை பாய்ச்சியுள்ளார். இப்போது உங்கள் கைகளை உயர்த்தி விசுவாசத்தால் அதை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள். கடவுளின் வார்த்தையை பாருங்கள். அற்புதம் ஏற்கனவே நிகழ்ந்துவிட்டது. தேவதூதர்கள் இப்போது உங்கள் சார்பாகச் செயல்படுகிறார்கள். நீங்கள் இனி அடிமை அல்ல. நீங்கள் ஒரு வெற்றியாளர். நீங்கள் ராஜாவின் பிள்ளை. உங்கள் தலையை உயர்த்தி நடங்கள். உங்கள் சாட்சியம் இப்போது எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உங்கள் அழுகையின் காலம் முடிந்துவிட்டது. உங்கள் கொண்டாட்டத்தின் காலம் தொடங்கிவிட்டது.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு எல்லா மகிமையும் கனமும் துதியும் உண்டாவதாக. எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காகவும் எங்கள் விடுதலைக்காக அதிதூதர்களை அனுப்பியதற்காகவும் நன்றி ஆண்டவரே. புனித மிக்கேல், புனித ரபேல், புனித கபிரியேல் ஆகியோரின் சேவைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொரு ஆன்மாவையும் நான் இப்போது ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் கேட்டதை விட அதிகமாகவும் நினைத்ததை விட அதிகமாகவும் அவர்கள் பெறட்டும். அவர்களின் வீடுகள் சமாதானத்தாலும் செழிப்பாலும் ஆரோக்கியத்தாலும் நிரம்பட்டும். அவர்களின் சாட்சியங்கள் ஆயிரக்கணக்கானோருக்கு நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் கொடுக்கட்டும். இந்த விடுதலை நிரந்தரமானது. இந்த வெற்றி முழுமையானது. எல்லாம் உம்முடைய மகிமைக்காகவே ஆண்டவரே. நாங்கள் உம்மை நம்புகிறோம். நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நொடியிலிருந்து எங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆசீர்வதிக்கப்பட்ட அத்தியாயம் தொடங்குகிறது. அது அப்படியே ஆகட்டும். அது அப்படியே இருக்கிறது. நன்றி ஆண்டவரே. ஆமென், ஆமென் மற்றும் ஆமென். உங்கள் விடுதலை முத்திரையிடப்பட்டுள்ளது. அற்புதம் ஏற்கனவே உங்கள் வழியில் உள்ளது. அதை எதிர்பாருங்கள், அதை அறிக்கை செய்யுங்கள், அதற்காக நன்றி சொல்லுங்கள். இந்த ஜெபச் சங்கிலியை உடைக்காதீர்கள். இந்த சக்தி வாய்ந்த விடுதலையின் வார்த்தையை உங்களுக்கு தெரிந்த 3 பேருக்காவது அனுப்புங்கள். அது கருணையின் செயல். கீழே கருத்துரைகளில் உங்கள் விசுவாசத்தை பிரகடனப்படுத்த நான் வறுமை மற்றும் தோல்வியிலிருந்து விடுதலையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று எழுதுங்கள்.